அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியம் நிறைந்த சகோதர சகோதரிகளே, ஜமாத்தார்களே, சமுதாய புரவலர்களே, சமுதாய அமைப்புகளினுடைய பொறுப்பாளர்களே, ஒரு மிக முக்கியமான காலத்தில் அஹ், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். குடியரசு இந்தியாவில் ஏறக்குறைய ஒரு நெருக்கடியான காலமாக இருந்து கொண்டிருக்கிறது முஸ்லிம் உம்மத்துக்கு. அந்த பிரச்சனைகள் என்ன, அஹ், என்ன மாதிரியான சிக்கல் இருக்குது, என்ன மாதிரியான சூழ்ச்சிகள் இருக்குது, அது எப்படி பெருகி வருது, அதை பற்றியெல்லாம் வந்து உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயந்தான், நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அதை விளக்கி சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஒவ்வொரு நாளும் நம்ம அதை பார்த்துக்கிட்டு வர்றோம், கடந்த பல வருடங்களாக பார்த்துக்கிட்டு வர்றோம், சந்திச்சுட்டும் வர்றோம், பிரச்சனைகளை சந்திச்சுட்டும் வர்றோம். அப்போ இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ யோசிக்கணும். ஏன்னா பிரச்சனைகள் அங்கே சிக்கலாக இருக்குது, இங்கே சிக்கலாக இருக்குது, சட்ட ரீதியான இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது, புதிய புதிய சட்டங்கள் வருது, ஜனநாயக கட்டமைப்புகள் ஒன்று ஒன்றாக வந்துட்டு தகர்க்கப்பட்டு வருது. இதையே பேசி பேசி அதே மைண்டில் ஏற்றிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் சொல்யூஷனை நோக்கி நகர இயலாது. அப்போ என்ன சொல்யூஷனாக இருக்கும்? ரெண்டு முக்கியமான பாயிண்ட்டை வந்து உங்களுக்கு நான் கவனப்படுத்த விரும்புகிறேன். அது அது சம்மந்தமாக நம்ம பேசுவோம். முதல்ல அது ஒரு டாக்காக மாறணும் இல்லையா? சமுதாயத்தில் வந்துட்டு அது ஒரு பேசு பொருளாக மாறணும். எந்த ஒரு மாற்றத்தை நோக்கி நகர்வதற்கு முன்னாலேயும் அது குறித்த தேடல், அது குறித்த விஷயங்கள் அதிகமாக பேசப்படும் போது, கலந்துரையாடப்படும் போது தான் அதுக்கான ஒரு தெளிவான பார்வை கிடைக்கும். அப்போ என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் ஐம்பதுகளில் அறுபதுகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபது எழுபது வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஒரு பகுதிக்கும் ஒரு ஒரு ஐக்கிய ஜமாத்துன்னு ஒன்று இருந்துச்சு. அது முஸ்லீம் சமுதாயத்தினுடைய முக்கியமான பிரச்சனைகளுக்கு ஒரு சொல்யூஷனாக இருந்துச்சு. இங்கே போனால் இதுக்கு ஒரு தீர்வு இருக்கும், அல்லது இந்த அமைப்பு இந்த பிரச்சனைக்கு தீர்வு சொல்லுவாங்க, அதாவது தீர்வு சொல்கிறாங்களோ இல்லையோ காது கொடுத்து கேட்பாங்க, அவங்கள்ட்ட போய் முறையிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஐக்கிய ஜமாத்து கட்டமைப்பு. அது மாவட்ட வாரியாக பெரிய அளவுக்கு இல்லைன்னா கூட இல்லைன்னா கூட மஹல்லா வாரியாக இருந்துச்சு, பிராந்திய வாரியாக இருந்துச்சு. அது ஒரு ஒரு பகுதிக்கும் ஒவ்வொரு மாதிரி இருந்துச்சு. ஆனால் இந்த ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக அது கொஞ்சம் பலவீனப்பட்டுருச்சு. இப்போது என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல மஹல்லா ஜமாத்துக்கு இடையில் ஒரு ஒருங்கிணைப்பு தேவை. அதாவது மஹல்லா ஜமாத் சொல்கிற மாவட்ட அளவில் ஒரு ஒருங்கிணைப்பு தேவை. ஜமால் ஜமாத்து ஒருங்கிணைப்பு இருக்குது பாருங்களேன், மாவட்ட அளவில் ஒரு ஐக்கிய ஜமாத்து உருவாக்கப்படுது, உருவாக்கப்படணும். ஏன்னா அது வந்து ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அடையாளம். முஸ்லீம் சமூகத்தினுடைய வாழ்நிலை, சமூக வாழ்வு எப்படி இருக்கும் அப்படின்னா மஹல்லா ஜமாத் சார்ந்திருக்கும், பள்ளிவாசல் சார்ந்திருக்கும். அந்த பள்ளிவாசல் நிர்வாகங்கள் ஒவ்வொரு பள்ளிவாசல் நிர்வாகங்களுக்கு மத்தியிலையும் ஒரு தொடர்பு இருக்கும், ஒரு இணைப்பு இருக்கும். அது வட்டார அளவுலையும் இருக்கும், மாவட்ட அளவுலையும் இருக்கும்.
இந்த மாதிரியான ஒரு அடையாளம் முஸ்லீம் சமூகத்தினுடைய அடையாளம். ஏதோ சில காரணங்களுக்காக இடைக்கட இடைக்காலத்தில் வந்து அது பலவீனப்பட்டுருச்சு, முடிஞ்சு போகலை, பலவீனப்பட்டுருச்சு. ஆனால் பல மாவட்டங்கள்லையும் இன்றைக்கி சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. அதை புதுப்பிக்கணும். ஏன் புதுப்பிக்கணும்? அது வந்து ஒரு சமூக கட்டுமானம். அது சோஷியல் ஸ்ட்ரக்சர் இருக்குது பாருங்கள், முஸ்லீம் சமூகத்தினுடைய சோஷியல் ஸ்ட்ரக்சர். ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் ஏறக்குறைய ஒரு முப்பத்தெட்டு மாவட்டங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இனி வரக்கூடிய காலத்தில் இது அதிகரிக்கும். ஒரு ஒரு மாவட்டத்திற்கும் மாவட்ட ஐக்கிய ஜமாத்து உருவாக்கப்படணும். அந்த மாவட்ட ஐக்கிய ஜமாத்து வந்து முஸ்லீம் சமூகத்தினுடைய மிக முக்கியமான சில பிரச்சனைகளுக்கு, குறிப்பாக வளர்ச்சிக்கு, உம்மத்தை அதிகாரப்படுத்துதல் இருக்கு பாருங்க. இந்த பாதுகாப்பு, சமூக நல்லிணக்கம், அதிகாரப்படுத்துதல், இந்த மூன்று விஷயத்திலையும் கவனம் செலுத்தினா போதும். வேற ஒன்றும் பெருசாக வந்து எல்லாத்தையும் கட்டி அதை வந்துட்டு அவங்கள பராமரிக்கணும் அப்படிங்கிற அந்த இடத்துக்கெல்லாம் போக தேவையில்லை. பெரிய சுமையான வேலையெல்லாம் கிடையாது. மூணே மூணு விஷயம்: பாதுகாப்பு, நல்லிணக்கம், சமூக நல்லிணக்கம், சரியா? உம்மத்தை அதிகார, உம்மத்து மீன்ஸ் அடுத்தடுத்த ஜெனரேஷனை வந்துட்டு ஆற்றல் படுத்துறது, அதிகாரப்படுத்துறது. இந்த மூன்று விஷயத்திலையும் கவனம் செலுத்துறதுக்கு மஹல்லா ஜமாத் அமைப்பு வந்து ஒருங்கிணைக்கப்படணும். ஒவ்வொரு மாவட்ட அளவில் ஃபஸ்ட்டு ஒருங்கிணைச்சிட்டா அது வந்து ஒரு பெரிய அடையாளம் இருக்கும். அடுத்த ஜெனரேஷனுக்கு நம்ம காட்டக்கூடிய ஒரு முன்மாதிரியாக இருக்கும். ஏன்னா வளர்ந்து வரக்கூடிய தலைமுறை இருக்குது பாருங்கள், அது வந்துட்டு என் இதுவரையிலும் வந்த தலைமுறையை விட ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக வரும். அது அதை வந்து கணிக்கவே முடியாது. அது டூ தௌசண்ட் கிட்ஸாக இருக்கட்டும், ஜென்சியாக இருக்கட்டும், மில்லினியம் அப்படின்னு புதுசு புதுசாக பேரில் வருது பாருங்கள். அவன் முழுக்க முழுக்க டெக்னாலஜியை கையில் வச்சுக்கிட்டு வர்றாங்க. அப்போ சரியான ஒரு தளம், சமூக கட்டுமான தளம் இல்லை அப்படின்னா அதை விட்டு விலகி போகக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அதனால் ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன அப்படின்னு சொல்லிச்சுன்னா, மஹல்லா அளவில் மஹல்லா ஜமாத்துக்களை ஒருங்கிணைச்சு மாவட்ட ஐக்கிய ஜமாத்து உருவாக்கப்படணும். முதல்ல மாவட்ட ஐக்கிய ஜமாத்தை உருவாக்கிட்டு அதுக்கப்புறமா மஹல்லா அளவில் நம்ம ஒருங்கிணைச்சாவே போதும். அதில் எல்லாரும் இருக்கிற மாதிரி எல்லா முஸ்லீம் சமூகத்தினுடைய அனைத்து செக்டார் இருக்குது பாருங்கள், அந்த எல்லா செக்ஸும் அதில் வந்துட்டு இருக்கிற மாதிரியான ஒரு சூழல் ஏற்படும். இது ஃபஸ்ட்டு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட்டு, இந்த மஹல்லா ஜமா ஜமாத்து கட்டமை ஒருங்கிணைக்கப்பட்டு மாவட்ட ஜமாத்து உருவாக்கப்பட்டதுக்கு பிறகு, மாவட்ட ஐக்கிய ஜமாத்து உருவானதுக்கு பிறகு பல்வேறு அமைப்புகள் இருக்குது பாருங்கள். அந்த அமைப்புகள் சார்ந்த ஒரு ஹை லெவல் ஃபாரம் ஒன்று உருவாக்கப்படணும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும். இந்த ரெண்டு விஷயந்தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ ஜமாத்துல் உலமா சபை இருக்குது, ஆலிம்கள் அங்கம் வகிக்கக்கூடிய ஜமாத்துல் உலமா சபை இருக்குது, தலைமை ஹாஜி இருக்கிறாங்க, சரியா? அதே மாதிரி மாவட்ட, அதாவது ஜமாத்துக்கள் ஒருங்கிணைக்கப்பட்ட ஐக்கிய ஜமாத்தினுடைய தலைவர் இருக்கிறாங்க. அந்த அதுதான் இன்னும் உருவாகாமல் இருக்குது. அதை தான் முதல்ல சொன்னது, ஐக்கிய ஜமாத் உருவாக்கப்படணும் ஒவ்வொரு மாவட்டத்திலேருந்து. அப்படி உருவாகி வந்துட்டால் அவங்க ஐக்கிய ஜமாத்தினுடைய தலைவர், ஜமாத்துல் உலமா சபையினுடைய தலைவர், மாவட்ட காசி இருக்கிறாங்க. சமுதாய அமைப்புகள் இருக்குது, முஸ்லீம் லீக் இருக்குது, தமுமுக இருக்குது, எஸ்டிபி இருக்குது. இந்த அமைப்புகளுடைய தலைவர்கள், சமுதாய புரவலர்கள், அக்கறை இருக்க அக்கறை உள்ள புரவலர்கள் இருக்கிறாங்க. இவங்க சேர்ந்து ஒரு ஹை லெவல் பேனல் இருக்குது பாருங்கள், உயர்மட்ட குழு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நம்ம வந்து அதை உருவாக்கிக்கிட்டோம் அப்படின்னா வேறு யாருக்கும் இல்லை, முஸ்லீம் உம்மத்துக்கு நமக்கு சேஃப். யாருக்கு சேஃப்னா, முதல்ல இந்த ஹை லெவல் பேனலில் இருக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு, அவங்க குடும்பத்துக்கு, அவங்க உருவாக்கி இருக்கக்கூடிய தொழில் நிறுவனங்களுக்கு, பள்ளிவாசல்களுக்கு, இது எல்லாத்துக்கும் சேஃபு. எவ்வளவு வேணாலும் பணம் இருக்கட்டும், இனி வரக்கூடிய காலத்தில் சமுதாயத்தில் எவ்வளோ வேணாலும் அந்தஸ்து மிக்கவராக இருக்கட்டும், அறியப்பட்டவராக இருக்கட்டும், அதிகாரம் மிக்கவராக இருக்கட்டும், எப்போ ஒரு வலிமையான சொசைட்டி பேக்கப் இருக்குதோ, சமூகம் சார்ந்த ஒரு பின்புலம் இருக்குதோ, சமூகம் சார்ந்த ஒரு பாதுகாப்பு கட்டுமானம் இருக்குதோ, அப்போ தான் எந்த ஒரு தனி நபருடைய பொருளாதாரம், அங்கீகாரம், பாதுகா வீடு வாசல் எல்லாமே வந்து பாதுகாக்கப்படும், தொழில் நிறுவனங்கள் எல்லாமே பாதுகாக்கப்படும். அப்போ இந்த பாதுகாக்கிறதுக்கு இந்த ரெண்டு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. முதல்ல ஐக்கிய ஜமாத் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் உருவாக்கப்படணும். அது நீங்கள் விரும்புகிறீங்களோ இல்லையோ, இது காலத்தினுடைய நெருக்கடி. வடநாடு முழுக்க அதுக்கு உண்டான வேலைகளை விக்ரஸாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்க சந்தித்து வரக்கூடிய அவமானங்கள், நெருக்கடிகள், வீடுகள் இடிக்கப்படுது படுவது, வணிக நிறுவனங்கள் இடிக்கப்படுவது, இதெல்லாம் வந்து அவங்கள எக்ஸ்ட்ரீமுக்கு தள்ளி இருக்குது. இனி நம்ம ஆற்றல் பெறலை, நம்ம ஒருங்கிணையலை அப்படின்னு சொல்லி சொன்னால் எல்லாமே முடிஞ்சு போயிடும் அப்படிங்கிற இடத்துக்கு வந்து அதை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நம்ம ஏற்கனவே இருந்ததை தான் புதுப்பிக்கிறோம், வேறு ஒன்றும் கிடையாது. ஐக்கிய ஜமாத்தில் அந்த அந்த கொள்கை உடையவர் இருப்பார், இந்த கொள்கை உடையவர், எல்லாரும் தான் இருப்பாங்க சமுதாயம்னா. இப்போ மாவட்ட ஒரு ஒரு பள்ளிவாசலில், ஒரு ஊரில் இருக்கக்கூடிய பள்ளிவாசலை வந்துட்டு அவங்கள நிர்வாக ரீதியாக நம்ம ஒதுங்கி ஒருங்கிணைக்கிறோம் அப்படின்னா, சித்தாந்த ரீதியாக இல்லை, நிர்வாக ரீதியாக பாதுகாப்பு ரீதியாக ஒருங்கிணைக்கிறோம் அப்படின்னா அதில் ஷாஃபி பள்ளி இருக்கும், ஹனஃபி பள்ளி இருக்கும், அதே மாதிரி அமைப்புகளுடைய பள்ளிகள் இருக்கும். இந்த எல்லா பள்ளியினுடைய பாதுகாப்பு அந்த பள்ளிக்கு உட்பட்ட மக்களினுடைய அந்த மக்களை ஆற்றல் படுத்துவது, உம்மத்தை ஆற்றல் படுத்துவது. இதுக்காக ஐக்கிய ஜமாத்தில் ஒருங்கிணைஞ்சு தான் வரணும், வேறு வழி கிடையாது. தனிச்சு இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது பெரிய சிக்கலை ஏற்படுத்திடும். அதனால் அந்த இதை ஒருங்கிணைச்சி ஐக்கிய ஜமாத் உருவாக்கி உருவாக்கப்பட்டு பிறகு அது உயர்மட்ட குழு, எல்லா அமைப்புகளும் முக்கியமான அமைப்புகளுடைய தலைவர்களும் அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு ஹை லெவல் பேனல் ஒன்று உருவாக்கிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் வேறு எதுக்காகவும் கிடையாது. முஸ்லீம் உம்மத்தை ஆற்றல் படுத்துவது, அவர்களுக்கு பாதுகாப்பு அளிப்பது, நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவது, பிற மக்களோடு பிற வணிக நிறுவனங்களோடு நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவது, தொழில் வளர்ச்சிக்கு, கல்வி வளர்ச்சிக்கு, எல்லாத்துக்குமே ஒன்றா உட்கார்ந்து பேசினா தானே சரியாக வரும். இதை எல்லாரும் குறை சொல்லலாம், நிறைய பேர் குறை சொல்லலாம், ஆஹா அதெல்லாம் சரியாக வராது, அது அப்படி ஆகிடும் இப்படி ஆகிடும், அவர் வந்து உட்காந்துருவார், இவர் வந்து உட்காந்துருவார், அவர் அந்த கொள்கையில் இருக்கார், இந்த கொள்கையில் இருக்கார். இந்த குறை சொல்கிறவங்க யார்கிட்டையுமே சொல்யூஷன் இருக்காது பாருங்கள். ரொம்ப முக்கியமாக நீங்கள் கவனி கூர்ந்து கவனிச்சிங்கன்னா குறையே சொல்லிக்கிட்டு இருப்பார், குற்றமே சுமத்திக்கிட்டு இருப்பார், நெகட்டிவாகவே பேசிக்கிட்டு இருப்பாங்க, எந்த சொல்யூஷனையும் முன்வைக்க தெரியாது, மைண்டு வேலை செய்யாது. நெகட்டிவ் தாட் இருக்குது பாருங்கள், அதுக்கு சொல்யூஷன் முன் வராது. அதனால் அவங்கள நம்ம கவனிக்க பொருட்படுத்த தேவையில்லை. அதை விட்டுட்டு இது காலத்தினுடைய கட்டாயம். இது அதனால் உம்மத்தை பாதுகாக்கிறதா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் முதல்ல சோஷியல் கட்டுமானம் தேவை. அந்த கட்டுமானம் வந்துட்டு பாதுகாப்புடைய கட்டுமானம், பாதுகாப்பு தான் மிக முக்கியமானது. வளர்த்தெடுத்தல், ஆற்றல் படுத்திருக்கு பாருங்க. கல்வியில் வளர்த்தெடுக்க வேண்டி இருக்குது, அதிகாரப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது, பொருளாதாரத்தில், வணிகத்தில். அப்போ இதுக்கெல்லாம் வந்து ஒன்றா உட்கார்ந்து அமர்ந்து பேசக்கூடிய ஒரு ஃபாரம் வந்து ஒவ்வொரு மாவட்ட அளவுலையும் தேவை. அதை நம்ம உருவாக்கி எடுக்கணும். அதுக்கான முயற்சியை இன்ஷா அல்லாஹ் முன்னெடுங்க. அல்லாஹ் மகத்தான வெற்றி கொடுப்பான். அல்லாஹ் திருமறையில் அழகாக சொல்லி காட்டுறான் பாருங்க, எந்த ஒரு சமூகம் தன்னிலையை தான் மாற்றிக்கொள்வதற்கு முன்வராத வரையிலும், மனிதனோ தனி மனிதனோ சமூகமோ தன்னுடைய நிலையை தான் மாற்றிக்கொள்வதற்கு முன்னெடுப்பை செய்யாத வரையிலும் இறைவனும் அவர்களை மாற்றுவதில்லை. அதனால் அழகான வழிகாட்டுதல் இருக்குது, சிஸ்டம் நம்மள்கிட்ட இருக்குது. என்ன கொஞ்சம் ஈகோ விட்டு கொடுத்தோம் அப்படின்னா போதும். இதுக்கு என்ன தகுதி தெரியுமா? இது என்னுடைய என்னுடைய கருத்து. இது என்ன தகுதி இந்த ஐக்கிய ஜமாத்தினுடைய பொறுப்புக்கு வர்றதுக்கும் அதே மாதிரி ஹை லெவல் பேனலுடைய பொறுப்புக்கு வர்றதுக்கும் தகுதி என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அடி பேசிக்கான குவாலிஃபிகேஷன் என்ன? என்னுடைய செல்வமோ என்னுடைய குடும்ப மரபுகளோ நான் வகிக்கக்கூடிய பொறுப்புகளோ என்னுடைய சமூக அதிகாரமோ அங்கீகாரமோ இது எதுவுமே வந்துட்டு தடையாக இருக்கக்கூடாது. அந்த ஒன்றாக கூடி அமரக்கூடிய அந்த அவைக்கு முடிஞ்சு போச்சு. நான் என்னுடைய பொருளாதாரம் என்ன ஆகுறது, நான் தான் அங்கே போய் உட்காந்து பெரிய ஆளாகணும்னு நினச்சமாக்கும் ஃபெயிலியர் ஆகிடும். என்னுடைய மரபுகள் என்ன ஆகுறது, நான் தான் அங்கே வந்து முக்கியத்துவம் பெறணும் அப்படின்னு நினச்சமாக்கும் ஃபெயிலியர் ஆகிடும். எதுவுமே கிடையாது. என்னுடைய அர்ப்பணிப்பு மட்டும்தான் அந்த அமைப்புக்கு தேவை, சமூகத்தினுடைய பாதுகாப்பு. இந்த சிந்தனை இல்லைன்னா யாருக்கு இல்லையோ அவங்க குடும்பமும் அவங்க சந்ததிகளும் பாதிக்கப்படுவாங்க. அவர்கள் உருவாக்கி நீங்கள் எவ்வளவு காசு இருந்தாலும் சரி, அது சிக்கலில் மாட்டும். சிக்கலில் மாட்டி இருக்கிறது கண்கூடாக நமக்கு காட்சியாக இருக்கிறது. அதனால் ஐக்கிய ஜமாத் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் உருவாக்கப்படணும். எல்லா அமைப்புகளுடைய தலைவர்களும், முக்கியமான ஜமாத்துல் உலமா, ஐக்கிய ஜமாத்தினுடைய தலைவர், மாவட்ட காசி, அதே மாதிரி முஸ்லீம் லீக்கு, தமுமுக, எஸ்டிபிஐ, இந்த அமைப்பினுடைய தலைவர்கள் ஒன்று கூடி ஒரு ஹை லெவல் பேனலை உருவாக்கணும். அந்த ஹை லெவல் பேனலுக்கு யார் அமீர் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வருமே, ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ரெண்டு ரெண்டு வருஷத்துக்கு ஒருத்தவங்க இருந்துட்டு போங்க, முடிஞ்சு போச்சு. காரியம் நடக்குதா, வேலை நடக்குதா? அதே மாதிரி ஒரு ஒரு மாவட்ட ஐக்கிய ஜமாத்து உருவாக்குறோம், பிறகு அந்த ஹை லெவல் பேனலை உருவாக்குறோம் ஒவ்வொரு மாவட்ட அளவில் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்குன்னு சில வழிகாட்டு நெறிமுறைகள் தேவை, சில கைடன்ஸ் இருக்கணும், ஒரு பெயிலாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த வழிகாட்டு நெறிமுறையின் அடிப்படையில் தங்களுடைய செயல்பாடுகளையும் ஆலோசனைகளையும் அமைச்சுப்பாங்க. ஒரு வழிகாட்டு நெறிமுறைகள் இல்லாமல், ஒரு அக்ரிமெண்ட் இல்லாமல், ஒப்பந்தம் இல்லாமல், ஒரு பொது செயல் திட்டம் இருக்குது பாருங்கள், காமன் மினிமம் எஜெண்டான்னு சொல்லுவாங்க பாருங்கள். அந்த பொது செயல் திட்டம் இல்லாமல் பல்வேறு தனித்துவமான குழுக்களை ஒன்றா சேர்க்க முடியாது.
இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தனித்துவத்தை யாரும் விடணும்னு அவசியம் இல்லை. அவங்கவங்க அவங்கவுங்க கொள்கையில் அப்படியே இருந்துக்குங்க. ஆனால் உம்மத்தினுடைய பாது உங்களுடைய பாதுகாப்பு, உங்களுடைய கண்ணியம், உங்கள் பிள்ளைகளுடைய வளர்ச்சி, அதிகாரப்படுத்துதல், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த முயற்சிகளை நம்ம முன்னெடுப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வெற்றியை தருவான். சரியான நீயத்தோடு முன்னெடுக்கப்படக்கூடிய எது ஒன்றும் ஃபெயிலியர் ஆகாது. அல்லாஹ்வுடைய கேரண்டி இருக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.